முதற்கட்ட எடப்பாடி பழனிசாமி தன்னை நிலைநாட்டுவதற்கு ஓபிஎஸோடு இணைந்து சசிகலா தினகரன் அந்த மேட்ரு வரும்போது அங்கே நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் டிடிவி கூட இருந்தார். அவரே 19 எம்எல்ஏக்களை வச்சு போனது சரியாங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு.
எழுப்பியிருக்கிறார். ம்
அதில் அப்போ அன்றைய காலகட்டத்தில் ஓபிஎஸ் அவரோட இருந்தார்.
ம் ம்
ஓபிஎஸ் அவருக்கு வாலாட்டும் கேடயமாக இருந்து இரட்டை தலைமையாக இருந்து சசிகலா தினகரனுக்கு எதிரான அந்த அரசியலில் ஓபிஎஸ்ஸின் பங்களிப்பு ஒரு இலையில இபிஎஸ் ஒரு இலையில ஓபிஎஸ்ங்கிறது வந்து எடப்பாடிக்கு வந்து பெரிய ஒரு அசட்டாக இருந்தது. அந்த ப்ராசஸில் 40 விழுக்காடு அதிமுக வாக்குங்கிறது 2021 33 விழுக்காடு வாக்காக குறைஞ்சது. சசிகலாவும் தினகரனும் அதிமுகவிலிருந்து தள்ளி வைக்கப்பட்டார்கள். ரெட்டலையை இபிஎஸும் ஓபிஎஸும் எவ்வித தடையும் இன்றி கொடுத்தார்கள். ரெட்டலைக்கு கையெழுத்து 2 பேரும் போட்டாங்க. அதற்கு பிறகு ஓபிஎஸ் பாஜகவின் ஆளாக இருக்கிறார், ஒற்றை தலைமை தான் இந்த கட்சிக்கு வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும், இரட்டை தலைமை ஒரு தலைமை பாஜகவின் ஒரு ஆதரவு வளையத்தில் இருந்து கொண்டு சுயேட்சையாக தெளிவாக செயல்பட முடியாமல் பாஜகவின் கருத்துக்களை நம்மிடம் திணிக்கிறார்கள் என்ற அடிப்படையில் ஒற்றை தலைமை வேண்டும் என்று இபிஎஸ் தரப்பினர் வந்து முயற்சி பண்ணாங்க. ஒற்றை தலைமை தான் கட்சி மீண்டும் எழுந்து நிற்கிறதுக்கு வழிவகுக்குங்கிற ஒரு ப்ராசஸ் நடந்தது. அதில் ஓபிஎஸ் வந்து அதில் முரண்பட்டு அவர் விலக்கப்பட்டார். அது வந்து 13 விழுக்காடு வாக்குகளை அதிமுகவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்திச்சு.
ம் 13 விழுக்காடு இருக்காது.
எஸ், 33ங்கிறது 20ஆ இன்னைக்கு குறைஞ்சு போச்சு.
ம்
இதில் ஓபிஎஸ் என்ன சாதிச்சாரு, டிடிவி என்ன சாதிச்சாருன்னா கண்ணெதிராக அவங்களும் பெருசாக சாதிக்கலைங்கிற நமக்கு கண்ணுக்கு தெரியும்.
சரி.
பட் அந்த ரெண்டு ப்ராசஸும் ஜெயலலிதா தலைமையில் ஒற்றை தலைமையில் இருந்த அந்த இயக்கம் எடப்பாடி தலைமையில் ஒற்றை தலைமையாக வரும்போது இந்த சேதாரங்களை அவங்க சந்திக்கிறாங்க.
ம்
இந்த ரெண்டு நிகழ்வுகளை விட சிறிய நிகழ்வு தான் செங்கோட்டையனோட இந்த நிகழ்வு.
அது வந்து கோபிசெட்டிப்பாளையத்தோட சுருக்க வேண்டியிருக்கிறதா, ஒரு சமூகத்தோட பார்க்க வேண்டியிருக்கிறதா, இல்லை ஒரு 100 வாக்கு, 50 வாக்கு, 1000 வாக்கு என்ற அடிப்படையிலும் தோல்விக்கு வழிவகுக்கும் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது?
ஒரு பகுதியோட அதை சுருக்கி பார்த்தாலும் செங்கோட்டையனுக்கு இமேஜ் வளையங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது.
ம்
ஆனால் அவரே ரெண்டு ப்ராசஸ்லையும் எடப்பாடி கூட நின்றுருக்கிறார்.
ம்
ஓபிஎஸ் நீக்கப்படும் போது எப்படி சசிகலா தினகரன் நீக்கப்படும் போது ஓபிஎஸ் வாளாகவும் கிடையாம நின்னாரோ, ஓபிஎஸ் நீக்கப்படும் போது செங்கோட்டையனும் எடப்பாடி கூட தான் நின்று இருக்கிறார்.
ம்
ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நம்ம ஒரு இதை வந்து தெளிவாக பார்க்கும்போது எடப்பாடியோட ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையும் ஒரு ஓபிஎஸ் அவருக்கு துணையாக நின்றிருக்கிறாரு. ஓபிஎஸ்க்கு எதிரான நடவடிக்கைப்படும் போது செங்கோட்டையனும் துணையாக நின்றுக்கிறாருங்கிறத நம்ம மறந்து விட்டு இதை பார்க்க முடியாது.
எடப்பாடிக்கு ம்
எடப்பாடிக்கு செங்கோட்டையனும் எடப்பாடிக்கு துணையா நின்றுருக்காரு, ஓபிஎஸ்க்கு எதிரான நடவடிக்கையும் போகுது.
ஆ. ம்.
இப்ப செங்கோட்டையனுக்குடைய இந்த ரிவோல்ட்டுங்கிறது மற்ற ரெண்டு அளவுக்கு எம்எல்ஏக்கள் ஆதரவு பெறல. ஆனால் இதுல செங்கோட்டையன் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு இஷ்யூ என்னன்னா, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுங்கிறாரு.
ம்.
அதே வேளையில ரெட்டலைக்கு எவ்வித தடையும் இல்லாம கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த ரெண்டு பேர் கொடுத்தாங்க, இப்போ ஒருத்தர் கொடுத்தாரு. அவரு தேமுதிக தொகுதி தவிர முபாரக் அன்று புதிய தமிழக தொகுதி உட்பட அனைத்து தொகுதிகளிலையும் ரெட்டலைக்கு தடை இல்லாம கொடுத்துட்டு இருக்காரு. வழக்குகள் இருக்கலாம்.
ம்.
அதே வேளையில அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்ததை பற்றி தேர்தல் ஆணையத்துக்கு விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டா இல்லையாங்கிற ஒரு வழக்கு வந்து முக்கியமான ஒரு வழக்கு.
ம்.
அது பெரிய அளவில் பாதிச்சிருன்னு நான் நினைக்கல.
ம்.
நான் என்னோட கருத்தையும் அதை சொல்லிடுறேன். நாளைக்கு நாம சொல்றது சரியா வரணுங்கிற இதுல நான் கிரெடிபிலிட்டியோட பார்க்கக்கூடியவன். எடப்பாடி நீக்கிடுவாரு அல்லது அவருக்கு லீடர்ஷிப் பாதிக்குங்கிற கருத்தை தான் நான் அந்த சம்பவம் ஆரம்பிச்சதே சொன்னேன்.
ம்.
எவ்வளவு நேரம் காலம் தாமதமாகுதோ அந்த அளவுக்கு லீடர்ஷிப் பாதிக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் வேகமாட்டே நீக்கிட்டாரு. ஆனால் இந்த வழக்கு தொடர்பா எடப்பாடிக்கு ஒரு சின்ன அச்சம் இருக்குது.
ம்.
அவர் அதனால தான் 4 வாரத்தில் அந்த வழக்கை முடிக்கணும்னு ஒரு 10-15 வாரத்துக்கு முன்னாடியே அவர் நீதிமன்றத்தை அணுகினாரு. இன்னும் அது முடிக்கப்படலை. நீதிமன்றத்துக்கு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு கொடுக்க முடியலை. ஸோ தேர்தல் ஆணையத்தின் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஒற்றை வழக்கை நம்பி தான் அதிமுகவில் பிளவுங்கிற ஒரு வார்த்தையை செங்கோட்டையனால
இல்லை, இது பிளவுதானாங்கிற கேள்வி வருது தானே திரு ரவீந்திரன் துரைசாமி. அந்த கேள்வியை நான் வைக்கிறேன். இது பிளவுதானா? அப்படித்தான் பார்க்க வேண்டிய. அதில் தான் நான் 3 விஷயத்த சொன்னேன்.
நான் தெளிவாகவே முதல் சுற்றிலே சொல்லிட்டேன்.
ம்.
சசிகலா தினகரன் அந்த எஃபெக்ட் அதுக்கு துணையா நின்ற ஓபிஎஸ் காலகட்டத்தில் இல்லைங்கிறத சொன்னேன். இது 4-5 எம்எல்ஏ தான், இது ஒரு எம்எல்ஏ தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த இடத்துக்குள்ள பாஜக என்ன செய்ய போறாங்கிறது தான் ஒரு தொங்கல்ல நிற்குது, அது ஒரு கேள்விக்குறியா நிற்குது.
ம்.
பாஜக 20 விழுக்காடு பலம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்திருக்காங்கிறது அவங்களுக்கு வந்து இந்தியா அலையன்ஸு ஒரு 45-47 விழுக்காடு வாக்களோட இருக்கும்போது இந்த 20 விழுக்காடு 18 என்டிஏக்குள்ள, 18 இல்லை, அதில் ஓபிஎஸ் டிடிவி வேற மாறுபட்ட கருத்து இருக்கு, பாமக முடிவெடுக்கலை என்றாலும் கூட அந்த 20 விழுக்காடு என்டிஏக்குள்ள வரும்போது அவங்களுக்கு எடப்பாடி முக்கியமான ஒரு தலைவராக தான் அந்த இடத்துல பார்க்கப்படுகிறார்.
ம். ம்.
ஆனால் எடப்பாடி வந்து தன்னுடைய கடந்த காலத்தின் அரசியல் கணக்குப்படி பார்த்தா 5 மக்களவை இடம் தான் பாஜகவுக்கு கொடுத்தாரு. 19ல தமிழிசை அம்மையார்ட்ட நீங்க தனிச்சு போங்கன்ட்டாரு. அப்போ அந்த அம்மையார் பதறி போய் கொடுக்கறத கொடுங்கன்னு 5 சீட்டை வாங்கிட்டு நின்னாப்புல. அது பிறகு பாமகவுக்கு கீழே உங்களுக்கு சீட்டு கொடுத்தா வன்னியர்களை பாமகவினர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லி 20 சீட்டை தான் அவர் கொடுத்தாரு.
ம்.
ஸோ அதற்கு பிறகு நம்ம அண்ணாமலை 6, 12ன்னு ஒரு மோதல் போக்கே நம்ம பார்த்தோம். அப்போ எடப்பாடி பாஜகவுக்கு எவ்வளவு சீட்டு கொடுப்பாரு, எப்படி ட்ரீட் பண்ணுவாருங்கிறதுக்காக பாஜக பிளே பண்றாங்களா, அல்லது அவங்க வந்து எடப்பாடியை உள்ள கொண்டு வர்றதுக்கு செங்கோட்டையனை பயன்படுத்தினாங்க.
ம். ம்.
நிர்மலா சீதாராமனை ஓப்பனா பார்த்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் உள்ள வந்த பிறகும் நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் செங்கோட்டையும் பார்த்துட்டு வந்தார். பட் அது படங்கள் வெளியிடப்படலைங்கிறது எடப்பாடியை மதிச்சு தான் அந்த படங்களை வெளியிடப்படலை. ஸோ இதில் பாஜக இதை பயன்படுத்தி தங்களுக்கு உரிய பலத்துக்குரிய அதிகபட்ச சீட்டுக்காக அரசியல் பண்றாங்களா, என்ன அரசியல் பாஜக பண்ண போறாங்கிறதான் இதில் பார்க்கணும்.
ம்.
மீண்டும் ஒரு வழக்கு வருது. வழக்கு நமக்கு தெரியும் உங்களுக்கு.
ம்.
அந்த வழக்கும் அந்த வழக்கையும் பயன்படுத்தி தேர்தல் ஆணையம் இதில் இறுதியாக ஏதாவது முடிவெடுப்பாங்களா, அதை மட்டுமே செங்கோட்டையனுக்கு உள்ள ஒரே வாய்ப்பு.
ரைட். அப்படிங்கிறது தான்.
அதிமுக அரசியலுக்குள்ள மற்றவங்களுக்கு இல்லாத வாய்ப்பு. குறிப்பா சசிகலா அம்மையாரிடம் அதிக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருந்த போது கூட தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தி இரட்டை மின் விளக்கு இந்த மாதிரி ரெண்டு, அவருக்கு ஒரு சிம்பல் இவருக்கு ஒரு சிம்பல்னு ஒரு பிளவை செயற்கையாக காட்டினாங்க.
சரி.
அது அன்னைக்குள்ள காலகட்டம்.
ம்.
இன்னைக்கு எடப்பாடிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் கூட அன்னைக்கு சசிகலா அம்மையாருக்கு ஆதரவாக இருந்திருக்கலாம்.
ம்.
பட் இப்போ இந்த காலகட்டத்தில் தடை இல்லாமல் ரெட்டையிலே கொடுத்துட்டு இருக்கிறார். அதை மீறி தேர்தல் ஆணையம் எதை செய்வாங்களா, பட் ஏதோ செய்திருவாங்களோங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை எடப்பாடிக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. இதுதான் இந்த இடத்துக்குள்ள அடுத்து என்னங்கிறதுக்கு ஒரு கேள்விக்குறியா உள்ள ஒரே விஷயம்.
நீங்க வந்து இதுல அவர் சொன்னது மிக முக்கிய பாயிண்டா இருக்கும். 3% ஓட்டுல நாங்க தோத்தோம், ஒரு 2 லட்சம் 20 லட்சம் அந்த டிஃபரன்சஸ் இருக்கு அப்படின்னு. அதற்கு காரணமே இந்த 3 பேர் தான் அப்படின்னு இப்போ வெளியே போனதுனால தான் சொல்லி நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறீங்க. இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுகவுக்கு வெற்றி, இது சமூக நீதி சூறையாடக்கூடிய சிம்பல்னு நீங்க கடுமையான விமர்சனங்களை கூட பல இடங்களில் வச்சிருக்கீங்க.
5.5% டிஃபரன்ஸ் ரெண்டு அணிக்கு இடையில இருந்தது. அவர் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் பேசுறாரு.
ம். ம்.
அந்த புள்ளி விவரம் கரெக்டு தான். ஆனால் திமுகவும் அண்ணா திமுக மட்டும் போட்டியிடலை. அதிமுக அணியில அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகள் நின்னாங்க. திமுக அணியில திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், மதிமுக.
இந்த கூட்டணி அப்படியே இருந்தது.
அந்த ரெண்டு கூட்டணிக்கும் இடையில இந்த கூட்டணி 40 விழுக்காடு இடங்களும் அந்த கூட்டணி 45.5 விழுக்காடு இடங்களும் பெற்றாங்க. இதுதான் உண்மை. பட் அதிமுக காரங்க அவங்கள டிஃபெண்ட் பண்ணி பேசும்போது திமுக அதிமுகன்னு அதை குறுக்கி அதுல நாங்க 3 விழுக்காடு தானே அவங்க தம்பி விஜயகுமார் மட்டுமில்ல எல்லா அதிமுக காரர்களுமே வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது வழக்கமாக தான் இருக்குது. நான் பொதுவாக அதில் தலையிட கிடையாது. நீங்கள் என்னை கேட்டதுனால அதற்கான விளக்கத்தை நான் இதில் சொல்கிறேன். அவர் சொல்றது ரெண்டு கட்சிகளுக்கு இடையில உள்ள அந்த வித்தியாசம் சரிதான், அணிகளுக்குள்ள வித்தியாசம் 5.5% உண்மை. இப்போ இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் போனதுனால ஓபிஎஸ்க்கு 13% வாக்குங்கிற அந்த மேட்டர்ல என்கிட்ட அவர் விவாதம் பண்ணாரு.
அவர் கருத்து சரிதான். நான் என்ன சொன்னோம்னா, ஒரு தோல்வியடைந்த கட்சியில ஒரு பிளவுங்கிறதுனால அது மக்கள் மத்தியில வந்து அது அந்த திண்டுக்கல் எம்ஜிஆர் ஜெயிக்கும் போது 55 விழுக்காடு கொண்ட ஆளுங்கட்சியில உள்ள ஒரு பிளவு, அதுல 77 மக்கள் திலகம் எம்ஜிஆர் 30.3 விழுக்காடும், முத்தமிழறிஞர் கலைஞர் 24.8 விழுக்காடும் வந்தாங்க. அதே மாதிரிப்பட்ட ஒரு பிளவு இல்லைங்கிறது தான் செங்கோட்டை அண்ணன் வந்து ஈரோடு கிழக்குல நிற்கும் போதே டெல்லி அதிரும் திண்டுக்கல்லுன்னாரு. இல்லைன்னா இது தோத்து நீங்க பிளவுக்கு வரீங்க, அது வெற்றியில உள்ள பிளவுங்கிற கருத்தை நான் சொன்னேன். ஒரு கட்சி தோல்வி அடைந்து பிளவுகளை சந்திக்கும் போது ஒன்றாக இருந்தும் போதே ஆளுங்கட்சியை நம்ம எதிர்கொள்ள முடியுங்கிற ஒரு இடத்துல கொஞ்சம் நம்பிக்கை குறைவு ஏற்படும். அதன் அடிப்படையில தான் 13% வாக்களை எடப்பாடியோடு இழந்தாருன்னு சொன்னேனே தவிர ஓபிஎஸ் 13% சாதித்தாருங்கிற வார்த்தையை நான் சொல்லலை.
ம்
இந்த இடம்னா அப்ப சோதரர் முடிமன் ராமசாமி சொன்ன மாதிரி செங்கோட்டை நீக்கம்ங்கிறது பப்ளிக் பெர்செப்ஷன்ல கோவி செழியன் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு எதிராக இது பண்ணும்போது தன் சொந்த ஜாதிக்காரர் என்றாலும் கூட மக்கள் திலகம் எம்ஜிஆருக்காக நின்று தொண்டர்கள் எம்ஜிஆர் கூட தான் இருக்காங்கன்னு அன்னைக்கு ஒரு வெளிச்சத்துக்கு வந்தவர் செங்கோட்டையன்.
ம்
அதே மாதிரி சட்டசபை விஷயத்துல கலைஞர், ஜெயலலிதா எல்லாருக்குமே தெரியும். அதை நான் ஞாபகப்படுத்த விரும்பல அந்த கசப்பான விஷயத்தை. பட் அவர் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருந்தவர், ஜெயலலிதாவோட பணியாற்றியவர் தான். இப்போ இன்னைக்கு எடப்பாடியார் சொல்ற மாதிரி மந்திரி சபையிலிருந்து நீக்கப்பட்டாரு. அதற்கும் காரணம் நமக்கு நல்லாவே தெரியும். என்ன காரணம்னா சசிகலா வர்சஸ் செங்கோட்டையனுங்கிற ஒரு அரசியல் அன்னைக்கு உள்ள இருந்தது. கண்ணப்பன் வர்சஸ் செங்கோட்டையன், கண்ணப்பன் வர்சஸ் சசிகலா அரசியலுக்கு பிறகு சசிகலா வர்சஸ் செங்கோட்டையன் அரசியல் இருந்த போது இவருக்கு பின்னாடி தென் மாவட்டங்கள் வரும்போது 500 வண்டிகள் போகும்போது அதனால உள்ள அரசியல் நிகழ்வுகளால் தான் அது நடந்தது. ஆனா அவருக்கு ஒரு நீண்டிய நெடிய வரலாறு இருக்குது. இந்த மூன்றாவது இந்த
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அதைவே ஒரு காரணமா சொல்றார். நீங்க வந்து விசுவாசியா இருந்தா எதுக்கு உங்களை வந்து ஜெயலலிதா அவர்கள் நீக்கி இருக்க போறாரு, உங்களை எதுக்கு அவர் நீக்கிறார், அமைச்சர் பதவியை பரிசு நான் தானே உங்களுக்கு என்னுடைய ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கும்போது அமைச்சர் பதவியை கொடுத்தேங்கிறார்.
இந்த இடம் தான் அவர் தானு கிளைம் பண்றது தப்பு இல்லை. ஒரு சிஎம் அவர் தான் கொடுத்தார். உண்மையிலே கொடுத்தது ஐயா நடராசன் தாங்கிறது வந்து தெரிஞ்ச விஷயம். நடராஜன் சசிகலா அந்த தரப்பு தான் செங்கோட்டையன் போட்டியா வருவாரு நமக்கு. அப்ப அவங்க அந்த இடத்துக்குள்ள வராங்க.
கொடுக்கறது வாங்குறது பெருசு இல்ல, செயல்படுத்தி சாதனை புரிந்தது யாரு, சாதிச்சு காமிச்சது யாரு?
ம் சரி.
இல்ல அவர் தான் சிஎம்முக்கு பர்ரா கட்டி தான் சொல்றேன் சகோதரி, அதை நான் மறுக்க வரல.
ம்
பட் அந்த இடத்துக்குள்ள நடராஜன் என்ன வீகம் பண்றாருன்னா, நானே செங்கோட்டையன் அண்ணன் கிட்ட பேசினேன் போய். நான் 2011 செங்கோட்டை அண்ணன் கூட தான் இருந்தோம். கேண்டிடேட் போடுறது எல்லாமே அண்ணன் கூட தான் செயல்பட்டோம். கடைசி நேரத்தில் அவர் ஜெயலலிதாவாலே புறக்கணிக்கப்பட்டார். கடைசியில் அவருக்கும் ஓபிஎஸ்க்கும் டிக்கெட் கொடுத்தா போதுங்கிற நிலைமை தான் வந்தது. ஆட்சி அமையும் போது நல்ல லாகாக்கள் ரெண்டு பேருக்குமே கொடுக்கப்படலைங்கிறதும் உண்மை. இன்னும் நிறைய டீப்பா போகணும்னா அந்த பசும்பொன் ஐயா நினைவிடத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதுல பிரச்சனை எல்லாம் ஆகி அது பிறகுதான் பிடபிள்யூ மினிஸ்ட்ரியே ஓபிஎஸ் கிடைச்சது. அதெல்லாம் இப்ப தேவையில்லை. பட் செங்கோட்டையன் அதிமுக வரலாற்றில் ஒரு முக்கியமான தலைவர். அவர் நீக்கப்பட்டிருக்கிறது தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு ஆரம்பகால தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது 100க்கு 100 உண்மைதான். இதை தாண்டி செங்கோட்டையனுக்கு இதுல ஏதாவது ஹோப் வரணும்னா பிஜேபிக்கு நடவடிக்கை பொறுத்து தான் இருக்குது.
ம்.
பிஜேபியும் 20% எடப்பாடியை மதிக்கிறார்கள் என்பதை மறந்துவிட்டு நாம் பேசினா நாளைக்கு நாம் பேசினா தவறாயிரும்.
ம்.
அவங்க இதுக்கும் மதிப்பு கொடுத்தான் போறாங்க. என்ன செய்ய போறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.